கேப்டனும் நீங்க மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாத்துற ஒரே ஹீரோ ஆனா இப்ப இப்போ ஓடிட்டு இருக்கு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா இது இந்த பிரஸ் மீட்ல எல்லோரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அவர் பார்த்தா ரெண்டு மாபிளை வச்சு படம் எடுங்க நீங்கள் இதை வச்சு ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறீங்க இல்லைங்க இப்போது நீங்கள் கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன் இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்கேன் என்னுடைய டாக்டரை வச்சு தெலுங்கில் பண்ணுற தமிழ்லையும் இது என் கூடி சீக்கிரத்துவங்களாம் சந்திக்க போகிறேன் அந்த படத்தை சம்மந்தமாக அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன் இது தான் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே இப்போ நடந்துகிட்ருக்குல்ல இது தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்க இது வர்றதுக்கு முன்னாடியே ஸோ ஒவ்வொரு படத்திலையும் பெண்களுக்கு மட்டும் இல்லாம ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும் ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா இதில் நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் முன்னாடி வந்து நாட்டுப்பட்ட படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம் இப்போ கூட அதுதான் அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பாக சில பேர் த இது பண்ணிடுவாங்க ஹராஸ் பண்ணிடுவாங்க அதுலையும் இது தான் சொல்கிறோம் டைலாக் டைலாக் கூட நான் நானே எழுதியிருக்கேன் அதில் சரி இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் இப்போ நம்ம இங்கே பேசிகிட்டு இருக்கோம் பட் நமக்கு இந்த இதே ஆஸ் வி ஸ்பீக் நம்ம ஹோல் நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அந்நியாயம் நடந்துக்கிட்டு இருக்கும் தெரியுமா நம்ம இங்கே பேசும்போது நிறைய நடந்துகிட்ருக்கு ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும் இப்போ நான் சொன்ன சீனு இங்கே படம் இன்னும் வரல பட் நீங்கள் கேட்குறதுனால சொல்கிறேன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம் தான் சொல்றேன் இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிருவாரு ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருப்பான் ஒரு சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொபைலில் அப்படி எப்படி எடுத்துகிட்டு இருப்பான் அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிக்கு இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அவன் என்ன பண்ணிடுவான் இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமாக பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமாக பேசும்போது ஒரு பையன் எடுத்துகிட்டு இருப்பான் அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எதுவருக்கு இருக்குன்னா அதை எடுத்து ட்விட்டரில் போடுவான் இன்னொன்று போடுவான் இன்னொன்று இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்மில் போட்டுருவான் அதில் எவ்வளோ லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பார்க்குறான் ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு ஓகே ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு பொண்ணு கன்னியாக நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்ச உச்சு உச்சு பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்து பார்த்துருவாங்க கண்ணில் கண் கலங்குவாங்க இதெல்லாம் முடிஞ்சு போயிது இம்மீடியட்டாக சேனல் மாறும் அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு இதே மாதிரி தான் எல்லாருக்கும் ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படி தான் ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம் ஆர் ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லு முடியுது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி அங்கே முடிஞ்சு போயிடுது ஸோ இப்படி இருக்கக்கூடாது இப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும் ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும் இல்லைன்னா ரொம்ப கஷ்டம் எல்லா உலகத்திலே எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கு ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால்தாங்க முடியும் ஒருத்தனாலே எதுவும் மாற்றவே முடியாது ஏதோ எந்த எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் முடியும் இது ஒருத்தரால் ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது எல்லா இடத்துலயும் நடக்குது எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க எல்லா இடத்துலையும் கெட்டவங்க இருக்காங்க நீங்கள் சொல்லுங்க ஏதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு ஒரு பேங்க்ன்னு எடுத்துங்களேன் அங்கே இல்லையா இன்னொரு இன்னொரு நீங்கள் எதா ஏதாவது நீங்கள் எடுத்துக்களே எந்த ஒரு ஒரு தொழில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்குது நல்லவங்க இருக்காங்க அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்கே இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும் நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக முயற்சி பண்ணால்தான் தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும் குறைக்க முடியும்